கண்ணா, அந்த ஓகேன்னு வந்திருக்க, ஓகே தொடுங்க. தொட்டுட்டியா பொண்ணு முகிஸ்தா? தொட்டுட்டியா?
தொட்டுட்டம்மா.
அப்படியே லைன்ல இணைப்புல இரு. பொறுப்பிலே பிறந்து தென்னர் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலைநிமிர் தமிழே உயிர் தமிழாலயம் சிறார்களம் இந்நாளை உலக சாதனை நோக்கி இன்று 409ஆம் நாளின் ஒரு சிறந்த நிகழ்வாக கொண்டாடப்பட உள்ளது. இப்படிப்பட்ட நிகழ்வின் மூலம் நித்தமும் ஒரு குழந்தையை நம்முடைய இணைப்பின் மூலம் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கும் தமிழிற்கும் தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழாலயம் சிறார்களம் இன்று 409ஆம் நாளின் ஒரு சிறந்த நன்னாளாக கொண்டாடப்பட உள்ளது. இன்ற நிகழ்வினை சிறப்பிப்பதற்காக கோவையிலிருந்து பொன் முகிஸ்தா என்ற 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி இன்று நம்முடைய இணைந்துள்ள மேல் குழந்தையை நிகழ்வு சார்பாக வருக வருக வரவேற்று மகிழ்ந்து கர்ம வீரர் காமராசர், கருப்பு காந்தி, தன்னலம் பாராமல் நாட்டுக்காக உழைத்தவர், அணைக்கட்டுகள் பல கட்டியவர், தான் படிக்காவிட்டாலும் குழந்தைகள் படிக்கணும் என்பதற்காக கல்வி கூடங்களை திறந்து வைத்தவர் போன்ற பெருமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரரான கர்ம வீரர் காமராசர் ஐயாவை பற்றி கூறுவதற்கு இணைந்துள்ள மேல் இப்பொழுது இந்த இடமானது பொன் முகிஸ்தாவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. பொன் முகிஸ்தா, நல்லா பேசுங்க, சத்தமா பேசுங்க, நிறைய பேசுங்க.
வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா. என் பெயர் கு பொன்முகிஸ்தா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களை பற்றி பேச போகிறேன். காமராஜர் அவர்கள் 1903 ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசுவாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவர். காமராஜர் 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார்.
இலவச கல்வி, இலவச மத்திய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனால் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறது. தொழில்துறை, அணைக்கட்டுகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜரின் ஆட்சி காலம் தமிழக பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. காமராஜர் அவர்கள் 1975 ஆம் ஆண்டு அக்டோபர் 2 ஆம் தேதி மறைந்தார். உயிர் உள்ளவர் போற்றுவோம் காமராஜர். உயிர் உள்ளவரை போற்றுவோம் காமராஜர். நன்றி அம்மா, ஐயா.
அம்மா, கடைசியில் என்னடா கண்ணு சொன்னேன்? கடைசி வரி என்ன?
உயிர் உள்ளவரை போற்றுவோம் காமராஜர்.
அப்படி சொல்லக்கூடாதுமா. சொல்லு. நாம்
நாம்
நம் நம் நம்
நாம்
உயிர் உள்ளவரை
உயிர் உள்ளவரை
காமராசரின்
காமராசரின்
பெருமைகளை
பெருமைகளை
போற்றுவோம்.
போற்றுவோம்.
அப்படிதான் வார்த்தையை முடிக்கணும். சரியம்மா? சிறப்புடா கண்ணா.
சரிங்க அம்மா.
பொன்முகிஸ்தா.
நன்றி அம்மா.
பொன்முகிஸ்தா.
சொல்லுங்க அம்மா.
பேசு. நல்லா அழகா பேசிருக்கே தெரியுமா? நீ எப்படி பேசுன பொன்முகிஸ்தா?
நன்றி அம்மா.
சிறப்பா பேசிருக்கிற. அடுத்த தடவை பேசும்போது இன்னும் கொஞ்சம் நிறைய தகவல்கள் சேகரிச்சுட்டு வரணும்.
சரிங்க அம்மா.
காமராசர் பத்தி பாட்டு பாடுவியா?
தெரியாது அம்மா.
சரி, தெரியாதா? சரி, அடுத்த தடவை வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய தகவலோட வரணும். சரியாம்மா? சிறப்புடா கண்ணா. நீ இன்றைய தமிழாலயம் சிறார் களத்தில் கு பொன்முகிஸ்தா கர்ம வீரர் காமராசர் ஐயாவின் பெருமைகளை இன்று மிகச் சிறப்பாக கூறினார்கள்.
சரிங்க
1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் குமாரசாமி அவர்களுக்கும் சிவகாமி அம்மையார் அவர்களுக்கும் மகனாக பிறந்தவர் என்றும், ஒரு என்ன படிச்சிருக்காருமா அதை சொல்லு பொன்முகிஸ்தா. என்ன எவ்வளவு தூரம் படிச்சிருக்கிறாரு? யார்கிட்ட படிச்சாரு? சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நானே சொல்லி தந்துறேன். 8ஆம் வகுப்பு வரையே தன்னுடைய கல்வியினை முடித்த காமராசர் ஐயா அவர்கள் 1954ஆம் ஆண்டு முதல் 1963ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 9 ஆண்டுகள் முதலமைச்சராக பதவியேற்றவர் என்றும், இவருடைய காலத்தில் குழந்தைகளுக்கு கல்வி வேண்டும் என்பதற்காக இலவச கல்வியையும், படிக்கும் குழந்தைகள் பசியின்றி படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்த பெருமைக்கு உரியவர் என்றும், தொழில்துறை கட்டியும் அணைக்கட்டுகளை கட்டியும் மின் திட்டங்களை கொடுத்தும் நம் இருளில் கிடந்த நம்முடைய நாட்டை ஒளி என்ற வாழ்விற்காக உயர்த்துவதற்காக போராடிய பெருமகனார் என்றும், இறுதி வரை தன்னுடைய சொத்தாக ஒரே ஒரு கதர் வேட்டியும் ஒரே ஒரு கதர் செட்டியும் 1.5 ரூபாய் பணத்தை மட்டுமே தம்முடைய சொந்த செலவாக சொந்த பணமாக வைத்திருந்த சுத்தமாக கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் என்றும், தான் படிக்காவிட்டாலும் அனைத்து குழந்தைகளும் படிக்க வேண்டும் என்பதற்காக தொடக்க கல்வி, நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி போன்ற பல கல்விக்கூடங்களை நிறுவி குழந்தைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்த பெருமைக்கு உரியவர் என்றும், காமராசர் ஐயாவின் காலம் பொற்காலம் என்று போற்றப்படுவதாகவும் சிறப்பாக கூறி, 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி ஐயா அவர்கள் காந்தியடிகள் பிறந்த நாளன்று காமராசர் ஐயா அவர்கள் இறந்தார் என்றும், எனவே ஆனாலும் ஐயா அவர்கள் இறந்தாலும் ஒவ்வொரு வருடமும் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாளாக ஜூலை மாதம் 15ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது என்றும், இன்றைய ஒரு சிறப்பானதொரு நிகழ்வில் காமராசர் ஐயாவின் பெருமைகளை சிறப்பாக கூறிய குழந்தை கு பொன்மகிஸ்தா அவர்களுக்கு தமிழரங்கம் சார்பாகவும் சிறார் நிகழ்வு சார்பாகவும் மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்கள் சார்பாகவும் குழந்தையானால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களையும் பெற்று மேலும் நிறைய இடங்களில் பேசி தன்னுடைய பேச்சு திறமை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று பொன் முகிஸ்தாவிற்கு வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் கூறி இந்த நாளானது இறையருளால் ஈசன் அருளால் இனிதே நிறைவுற்றது. நாளை மற்றொரு பேச்சாளர் உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து இடம் சார்கிறேன். நன்றி ஐயா, நன்றி பொன் முகிஸ்தா, நன்றி.
நன்றி அம்மா.